எல்லாருக்கும் வணக்கம். நம்மள மாதிரி சாதாரண மக்கள் பண்ற ஒரு பெரிய தப்பு அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்களாகட்டும், இல்லை ஒரு பெரிய விஷயமா கூட இருக்கட்டும், அது பேசினா சரியாகும், புரிஞ்சுக்கிட்டாலோ இல்லை புரிய வச்சாலோ சரியாகும். ஆனால் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களுக்கு நம்மளோட ஒரு எப்படி சொல்றதுன்னா, அதுதான் கௌரவம், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கெத்து, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெருமை, அதான் வந்து ஒரு பெரிய பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அதான் ஒரு பெரிய ஒரு கௌரவமாக எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட, நம்மளோட சொந்தக்காரங்க கூட, நம்ம கூட பிறந்தவங்க கூட, நம்ம அப்பா அம்மா கூட பிறந்தவங்க கூட, நம்ம பாட்டி தாத்தா அவங்க கூட பிறந்தவங்க கூட, நம்மளோட ஃபேமிலி ரிலேட்டட் ரிலேஷன்ஸ் ஆகட்டும், ப்ளஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், நம்ம சொசைட்டி, நம்ம வாழற, அதாவது மனுஷனா நம்ம யார் யாருக்கெல்லாம் பழகுறோமோ இவங்க எல்லாரு கூடயுமே இந்த மாதிரி வரக்கூடிய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சரி பண்ண முடியும், அதை பேசினா புரிய வைக்க முடியும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு பொறுமை இல்லாமல் கௌரவத்துக்குன்னு சொல்லிட்டு பல நேரத்தில் நமக்கு கௌரவமோ இல்லையோ, சுற்றி இருக்கிறவங்க மற்றவங்களை நம்ம எப்படி நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது தப்பாக எடுத்துப்பாங்க, அவங்க முன்னாடி நம்ம பெரிய ஆளா மாதிரி காமிச்சிக்கணும்னு சொல்லி அந்த கௌரவத்துக்கு மற்றவங்க கூட வந்து சண்டை போடுறது, மற்றவங்களை மிரட்டுறது, மற்றவங்க கூட வாக்குவாதம் பண்ணுறது, மற்றவங்களை எப்படி சொல்றதுன்னா ஒஸ்ட்டாக அடிக்கிறது, மற்றவங்களை திட்டுறது, மற்றவங்களை அசிங்கப்படுத்துறது, எந்த ஒரு வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது சரியாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பெரிய தப்பு, அது சரியாகவும் வராது. ஏன்னா அதை புரிய வைக்க முடியும், அதை வந்து அந்த விஷயத்தை வந்து அவங்களுக்கு நல்லபடியாக புரிய வைக்க முடியும். இந்த விஷயத்த பேசினா சரியாக வரும் அப்படின்றப்ப யாரோ ஏதோ நினைப்பாங்க, மற்றவங்க என்ன பார்ப்பாங்கன்னு கௌரவத்துக்காக இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னன்னே தெரியாம ஒரு மூடத்தனமா நமக்குள்ள ஏற்படுற ஒரு கோபம், கௌரவன்ற பேர்ல ஏற்படுற ஒரு அசிங்கமான காரியத்துக்காக மற்றவங்க கூட சண்டை போட்டு, மற்றவங்க கூட வந்து வாக்குவாதம் பண்ணி மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தி, அதே சமயத்துல அதனால நீங்களும் நம்மளும் கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் ஏற்படுறதுக்கு பதிலாக பொறுமையா இருந்து தெளிவா இருந்து நல்லா யோசிச்சு அமைதி, அதாவது நம்ம ரொம்ப ரிலாக்ஸா இருந்து அது சம்மந்தப்பட்டு ஒன்று புரிய வைக்க முயற்சி பண்ணலாம், இல்லை நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம், இல்லை அதையும் தாண்டி சரி பண்ண முடியுமான்னு எப்படின்னு பார்க்கலாம். அதை விட்டுட்டு எடுத்தங்கவுத்துன்னு அதுக்கு சண்டை போட்டு ஆர்கியூ பண்றது கண்டிப்பா சரியா வருமா வராதா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே அது சரியா வராது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நான் எல்லாருக்கிட்டையுமே நம்ம கூட பழகும்போது நான் எப்பவுமே ரெகுலராக பேசுகிற விஷயங்கள் அப்படின்னு வரும்போது, நம்மள மாதிரி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு நல்ல அறிவு இருக்கும், நல்ல திறமை, அதாவது உங்க திறமைன்றது படிப்பில் இருக்கும், விளையாட்டுல இருக்கும். உங்களோட குழந்தைங்களுக்கு படிப்பு, விளையாட்டு, வேற ஏதோ கல்ச்சர்ஸ், டான்ஸ், பாடுறது, ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ பெரிய பெரிய திறமெல்லாம் வந்து ரொம்ப அசாதாரணமாக ரொம்ப சாதாரணமாக இருக்கும். அப்படி சொல்றதுன்னா அது அவ்வளோ பெரிய ஒரு திறமையா இருக்கும். அந்த திறமை உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா அந்த திறமையை விட உங்ககிட்ட இருக்க ஏதோ ஒரு கௌரவம், ஈகோ, இல்லை மற்றவங்களோட தப்பான கைடன்ஸா இல்லை நீங்க தப்பா எடுத்துக்கிறீங்க, ஒரு விஷயத்தை எப்படி டீல் பண்ண தெரியாம சின்ன சின்ன விஷயத்துக்காக உங்களோட, அதாவது பல கோடி பேருக்கு, லட்சம் பேர் கூட இல்லை, பல கோடி பேருக்கு இல்லாத ஒரு திறமை உங்ககிட்ட இருக்கும். அது ஃபுட்பால்ல இருக்கலாம், வாலிபால்ல இருக்கலாம், கிரிக்கெட்ல இருக்கலாம், கபடியில இருக்கலாம், ஒரு ஐஏஎஸ் ஆகிற மாதிரி, ஒரு ஐபிஎஸ் ஆகிற மாதிரி, ஐஆர்எஸ் ஆகிற மாதிரி, ஒரு ஐஎஃப்எஸ் ஆகிற மாதிரி, ஒரு தாசில்தார் ஆகிற மாதிரி, ஒரு டாக்டர் ஆகிற மாதிரி, இன்ஜினியர் ஆகிற மாதிரி, இப்படி நீங்க இன்னும் ஒரு டீச்சர் ஆகிற மாதிரி, ப்ரொஃபஸர் ஆகிற மாதிரி, எவ்வளோ ப்ரொஃபஷன்ஸ். அது போக ஒரு பெரிய ஆக்டர் ஆகிற மாதிரி, ஒரு சிங்கர், ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு டைரக்டர், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம், பெரிய business மேன், என்ன மாதிரி வேணாலும் உங்ககிட்ட ரொம்ப கோடிக்கணக்கில் இல்லாத, மக்கள்கிட்ட இல்லாத ஏதோ ஒரு திறமை வந்து உங்ககிட்ட அவ்வளோ அசாத்தியமா இருக்கும். ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு உங்களோட அந்த திறமையெல்லாம் மறந்து உங்க எனர்ஜி வந்து சண்டை போடுறதுல, வாக்குவாதம் பண்றதுல, கௌரவத்துக்காக சண்டை போட்டு எவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்களும் கெட்டு போறது இல்லாம உங்களோட அடுத்த ஜெனரேஷன், உங்க குழந்தைங்களும் கெட்டு போறதுன்னா வழிகளை பெருசா எடுத்துட்டு போறீங்க. ஸோ தயவு செய்து என்னோட சைடு நான் ரொம்ப ரெக்வஸ்டா உங்ககிட்ட கேட்கறது, ஏதாவது சண்டை வருதா, ஏதாவது கோபம் வருதா, ஏதாவது ப்ராப்ளம் வருதா, கண்டிப்பா உங்களுக்கு ஆப்போசிட்ல யார் சண்டை போடுறாங்களோ அவங்களே பெரிய ஆளா இருக்கட்டும், அவங்களே பெரிய எப்படி சொன்னா பெரிய டானா இருக்கட்டும், அவங்களே பெரிய வந்து கௌரவம் இருக்கட்டும், அவங்களுக்கே பெரிய ரோஷம் இருக்கட்டும், அவங்களே பெரிய ஆளா இருக்கட்டும், கண்டிப்பா உங்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு கூட அவங்க எப்படின்னு எடுத்துக்கிட்டோம். நீங்க அந்த ஒரு நிமிஷம், 2 நிமிஷம், இல்ல அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ற பேர்ல கோவப்பட்டு அவங்க கூட வாக்குவாதம் பண்ணி சண்டை பண்ணி எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி சொன்னா ரொம்ப சிம்பிளா சொன்னா சாக்கடைக்கு சமம் தான் எடுத்துக்கலாம். இதே அந்த நேரத்துல பொறுமையா இருந்து கவனமா இருந்தீங்கன்னாக்கா, தெளிவா இருந்தீங்கன்னா உங்க திறமையை வச்சு நீங்களும் வாழ்ந்து உங்களோட அடுத்த ஜெனரேஷன் உங்க குழந்தைங்களை வாழ வச்சு அவங்களுக்கு புரிய வச்சு, நீங்களோ இல்லை உங்க குழந்தைங்களோ உங்ககிட்ட இருக்க திறமை வெளியில எடுத்துட்டு வரும்போது பல கோடி பேர்கிட்ட இல்லாத திறமை உங்ககிட்ட இருக்கும்போது இந்த உலகமே உங்களை பயங்கரமா பாராட்டும். சந்தோஷமா இருக்கலாம், நல்லா வாழலாம், நிம்மதியா வாழலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், வாழ்க்கையை நல்லபடியா வாழலாம். அதாவது ஒரு மனுஷனா பெரிய லெவலில் வாழ்ந்து நீங்க அடுத்த ஒரு இன்னொருத்தருக்கு வந்து அதே மாதிரி விஷயங்கள் வழிகாட்டுதலா இருக்கலாம். ஸோ தயவு செய்து யாரா இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நிதானமா யோசிங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் எடுத்தம் கவுத்தன் கோவப்படுறது கண்டிப்பா ஆகவே ஆகாது. அதெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க, இவங்களை திருப்தி படுத்துறதுக்காக அவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க, அவங்க நம்மளை அசிங்கமா எடுத்துப்பாங்க, நம்மளை மதிப்பாங்களா, அவங்க முன்னாடி நம்ம அசிங்கமான்னு சொல்லிட்டு அவங்கள சந்தோஷப்படுத்த, அவங்க முன்னாடி பெருமைப்பட, அவங்கள திருப்திப்படுத்த நம்மளோட வாழ்க்கையை தயவு செய்து கெடுத்துக்க வேண்டாம், அழிச்சிக்க வேண்டாம், சங்கடப்படுத்திக்க வேண்டாம். இந்த கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாச்சுன்னா நம்மளோட எதிர்காலமும் நம்ம வாழ்க்கையும் ரொம்ப அழகா நல்லா இருக்கும். இந்த மாதிரி விஷயத்த அந்த நேரத்தை எவ்வளவு கவனமா இருக்க மாதிரி பார்த்துங்க. இந்த விஷயத்துல எப்பவுமே யாருமே காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க, அதுல ரொம்ப கவனமா இருங்க. Thanks.